ஹாய்ங்க, welcome to Malar's kitchen. Malar's கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் சமோசா தாங்க செய்ய போகிறேன். மைதா மாவுல வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து இதில் வந்து ஒரு ஒன்றரை கப்புங்க மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்திக்கலாங்க, ஆயில் சேர்த்திக்கலாம். மாவு ஃபுல்லாக படுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுங்க. இதுக்கு மேலே மாவு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. நம்ம வந்து இதுக்கு தேவையானது சமோசா ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஸ்டஃபிங்க்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஆறு வெங்காயம், தனி மிளகாய்த்தூள், இது கூடவே கொஞ்சமாக சால்ட் உப்பு தேவையான அளவுக்கு, இது கூடவே பெருங்காயத்தூள், இது கூட கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோ கொத்தமல்லி. என்கிட்ட சீரகம் தூள் இல்லைங்க, அதனால சீரகம் தட் கொஞ்சமாக தட்டி வச்சுக்கோ, போட்டுக்கலாம். வச்சுக்கோங்க. கிச்சன் டேப்பில் தாங்க தேய்ப்பேன். சரிசமமாக மாவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் இங்கே பாருங்க, நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம தோசைக்குள்ளே போட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷங்க திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப நேரம் விடாதீங்க. சின்ன சின்ன பபுள்ஸ் இதை பாருங்க, வெள்ளை வெள்ளையாக சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி இருந்திருக்கு. அந்த அளவுக்கு போதுங்க, எடுத்துக்கலாம். சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ சைடில் இருக்கிறதுலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்படி பண்ற?
அவ்வளோதாங்க.
ஐ, எனக்கு பிடிச்சிருக்கு.
வந்துட்டு இது மூணாக கட் பண்ணிக்கலாங்க. பெருசாக இருக்குது சைஸு. நமக்கு வந்து நீளம் தாங்க வேணும், அகலம் தேவையில்லை, நீளமாக இருக்கணும். இது பாருங்க,
ஆமாங்க.
பாருங்கள், ஓரங்களை கட் பண்ண மாவு எடு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. பீஸுங்க பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சூப்பராக நம்ம சமோசா ரெடி பண்ணிடலாங்க.
நான் இதில் போடுறது தான் அப்படியே.
நல்லா பொரித்து எடுத்து வச்சுட்டுங்க.
நான் ஒரு தாட்டி பண்ணிட்டே
அவ்வளோதாங்க. நம்ம இது பாருங்கள், ஸ்டஃபிங்கோட போட்டு பெச நல்லா நொறுக்கி விட்டுடலாங்க தூளாக. நடுவில் வந்து நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோங்களா, அதை நடுவில் தேய்ச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இதே இப்படி வச்சு அப்படியே இப்படி திருப்பிங்களாங்க கோன் ஷேப்லங்க. அதேமாதிரி இந்த சைடில் வைக்கும்போது இந்த சைட்லேயும் இந்த பேஸ்ட் அப் அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்பா.
அவ்வளோதாங்க. உள்ளார ஸ்டஃபிங் போட்டுடலாங்க. இது பாருங்க, உள்ளார ஸ்டஃபிங் போட்டுக்கலாம். பாருங்க, அதே மாதிரி இங்கே க்ளோஸ் பண்ணும் போது இங்கேயும் இந்த பேஸ்ட்டை தடவி அப்ளை பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாங்க. இங்கே பாருங்க, இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இது பாருங்க, இது எடுத்து இப்படி இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஓரத்தில் இருந்துச்சுன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்படி பேஸ்ட் அப்ளை பண்ணி அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க ஷேப்பு, பாருங்க இங்கே பாருங்க, எல்லாம் ஸ்டஃபிங் வச்சு சமோசா ஷேப்பில் எல்லாம் மடித்து எடுத்துக்கிட்டோம்.
ஆமாங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க,
ஐயோ. அம்மா, எல்லாரும் போடுறாங்க, நானும் நான் போடுறேன்.
தூக்கி போடக்கூடாது, சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கலாங்க, இல்லைனா தீஞ்சு போயிடும்.
நான் போட்டா
ரொம்ப கம்மியாக வச்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக இழுக்குங்க. ஒரு மீடியமாக வச்சுருக்கோங்க.
அம்மா, நான் கை பிடிச்சி போட விட. ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன்.
இங்கே பாருங்க, நல்லா செவந்துருச்சுங்க சமோசா. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வெங்காய சமோசா சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க.
இங்கே பாருங்க, இந்த போட்டு எடுத்தாச்சுங்க. ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன், எடுத்துடலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. இங்க பாருங்க, என் பையன் சாப்பிட்றான்.
நல்லா இருக்குங்க.
கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்குதுங்க.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.